முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இன்னைக்கான முக்கியமான நாலு நியூஸ் பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், brock lesnar ஒரு காலேஜுக்கு போயிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக randy orton-க்கு என்னாச்சு, ஸோ அவருடைய நெக்ஸ்ட் பிளான் என்னவா இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய் சிஎன் ஆல்மா, ஸோ இவருக்கு ஏன் இவ்வளோ பெரிய புஷ் தராங்க. அதுக்கு அடுத்தபடியாக டால்ஃப் ஜிங்லருக்கு என்னாச்சு, ஸோ டபிள்யூ டபிள்யூக்கும் டால்ஃப் ஜிங்லருக்கும் என்ன மாதிரியான பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய் சிஎன் ஆல்மாஸ். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவ்ல இருக்க ஒரு ரெஸ்லர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போன வாரம் நடந்த ஸ்மாக் டவுன் லைவ்ல ஸோ ரேமஸ் ஸ்டுடியோவை ரொம்ப கிளீனா பீட் பண்ண மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்காங்க. ஸோ என்ன அவர் அவ்வளோ பெரிய ரெஸ்லரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா அவர் ரொம்பவே பெரிய ரெஸ்லர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. ஸோ ஒரு பயங்கரமான ஒரு ரெஸ்லர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் போடக்கூடிய ஒவ்வொரு மூவும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ ஆடியன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ற விதமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்எக்ஸ்டில முத முதல்ல ஃபைவ் ஸ்டார் மேட்ச் கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மாஸ் இவரு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் லைவுக்கு டெபிட் பண்ணதுக்கு அப்புறம் ஸோ ஒரு பெரிய லெவலுக்கு புஷ்லேயே வச்சிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் போது ஸோ இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் கேரக்டர் மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அவருக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எதுவுமே இது வரைக்கும் தரல. ஸோ இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அவருடைய கெப்பாசிட்டி என்ன அப்படின்றது டபிள்யூ டபிள்யூ தெரியும். ஸோ அவர் டபிள்யூ டபிள்யூ விட்டு வேற ஏதாவது ஒரு கம்பெனிக்கு போனா அவர் எந்த லெவல்ல இருப்பாரு அப்படின்றதும் டபிள்யூ டபிள்யூ தெரியும். ஸோ அவர் டபிள்யூ டபிள்யூ விட்டு வெளியில யார் வேற ஏதாவது ஒரு ரெஸ்லிங் கம்பெனிக்கு போனார்னா, ஸோ இப்போ செத் ராலின்ஸ் எப்படி டபிள்யூ டபிள்யூ இருக்காரோ ஸோ அதுக்கு ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அடுத்த கம்பெனில பயங்கரமா இருப்பாரு. ஸோ அவருக்கு அவ்வளவு டேலண்ட் இருக்கிறத டபிள்யூ டபிள்யூ தெரியும். ஸோ அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ அவர் எப்படியும் டபிள்யூ டபிள்யூ விட்டு போகக்கூடாது. ஸோ இந்த இயர் அவருடைய கான்ட்ராக்ட் முடியுது. ஸோ அவர் டபிள்யூ டபிள்யூ விட்டு போகக்கூடாது அப்படின்ற அந்த ஒரே காரணத்துக்காக அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புஷ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு நல்ல நல்ல மேட்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஆல்மாஸை வச்சு அவங்க கொடுக்கறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்மாஸோட மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ நம்மளை என்டர்டைன்மெண்ட் பண்ற விதமா இருக்கும். ஸ்மாக் டவுன் லைவ்ல நடந்த Rey Mysterio versus Andrade Cien Almas, so இந்த மேட்சே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா டால்ஃப் ஜிங்லருக்கும் டபிள்யூ டபிள்யூக்கு என்ன ஆச்சு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். போன வருஷம் கரெக்டா இதே டைமிங்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட் சாம்பியன் வச்சிருந்தாரு. ஸ்மாக் டவுன் லைவ்ல போட்டுட்டு எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எதுவும் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் டபிள்யூ டபிள்யூ விட்டு வெளில போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு நிறைய உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தரோம், உங்களுக்கு சேலரி இன்க்ரீஸ்மெண்ட் பண்ணி அவரை வந்து பாத்தீங்கன்னா திரும்ப கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அவரை ஃபேஸ்ட் லைன்ல டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்காக வந்து பாத்தீங்கன்னா விளையாட விட்டாங்க. அதுக்கப்புறம் ராயல் ரம்பிள்ல முப்பதாவது ஆளா வந்தாரு. அதுக்கப்புறம் அவரை ராக் டிராஃப்ட் பண்ணி அங்க வந்து பாத்தீங்கன்னா அவரை ஒரு பயங்கரமா வச்சிருந்தாங்க. செத்ராலன்ஸோட மோத விட்டு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்லாம் வின் பண்ணாரு. அதுக்கப்புறம் ட்ரூ மேக்கின்டயர் ஒரு காம்போ பண்ணி ஸோ டாக் டீம் சாம்பியன்லாம் வின் பண்ணாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ட்ரூ மெக்கின்டயர் பிரிஞ்சுட்டாரு. ஸோ இப்போ டால்ஃப் ஜிக்லருக்கு சரியான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஸோ என்ன சரியா நீங்க பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க, என்னோட கான்ட்ராக்ட் முடிஞ்சிடுச்சு, நான் வெளில போறேன் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டால்ஃப் ஜிக்லர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ டால்ஃப் ஜிக்லரை வெளியில விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டால்ஃப் ஜிக்லர் கிட்ட பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ என்ன ஆகும் அப்படின்றது தெரியல. ஸோ Dolph Ziggler W W விட்டு போவாரா இல்ல அவரை திரும்பவும் கான்ட்ராக்ட் சைன் பண்ணி டபிள்யூ டபிள்யூல இருப்பாரா அப்படின்றத நம்ம போவிட்டாதான் தெரியும். ஸோ ராயல் ரம்பிள் வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், டால்ஃப் ஜிக்லர் ராயல் ரம்பிள்ல ஒரு ரிட்டர்ன் கொடுப்பாரா அப்படின்றத. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Randy Orton. So Randy Orton ஏன் ஸ்மாக் டவுன் லைவுக்கு வரமாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. Randy ஆர்டனுக்கு என்ன பிளான் அப்படின்றதே டபிள்யூ டபிள்யூக்கு தெரியல. ஸோ டபிள்யூ டபிள்யூ Randy ஆர்டனை வச்சு ஒரு பெரிய பிளான் ஒன்று பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா அந்த பிளான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ டோட்டலா கொலாபரேஷன் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட எல்லா பிளானையுமே டபிள்யூ டபிள்யூ சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ Randy ஆர்டனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரேம ஸ்டுடியோட ஒரு ஃபியூடு, அதுக்கு அடுத்தபடி ஏஜே ஸ்டைலோட ஒரு ஃபியூடு அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த நேரத்துல இப்போ வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிளானுமே இல்லாம Randy ஆர்டனை பிளாங்கா வச்சிருக்காங்க. ஸோ Randy Orton என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அவருக்கு சரியான ஸ்டோரி லைன் இல்லை, அதனாலதான் அவர் டபிள்யூ டபிள்யூ பக்கமே வராம இருக்காரு. ஸோ கண்டிப்பா Randy Orton Royal ரம்பிள்ல ரிட்டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ ராயல் ரம்பிள்ல ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறம் Randy ஆர்டனுக்கு ஒரு பெரிய பிளான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ட்ரிபிள் ஹெச் வர்சஸ் பட்டிஸ்டாக்கு ரெசில்மேனியால ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க பாத்தீங்களா. அந்த மேட்ச்ல ட்ரிபிள் ஹெச்சுக்கு பதிலாக Randy ஆர்டனை சேர்க்கலாமா, ஸோ Randy Orton versus பட்டிஸ்டாக்கு ரெசில்மேனியால மேட்ச் வைக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்லாம் போய்கிட்டு இருக்கு. ஸோ Randy ஆர்டனுக்கு கண்டிப்பா ராயல் ரம்பிள்ல அவர் தேர்ட்டீன் மேன் ராயல் ரம்பிள்ல கலந்துக்குவாரு. ஸோ அவருக்கு ஏதாவது ஒரு ஸ்டோரி லைன் பண்ணி அவரை கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எப்படியாச்சும் ஒரு நல்ல மேட்ச் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். Randy Orton கண்டிப்பா ராயல் ரம்பிளுக்கு வந்துருவாரு. அதுக்கு அடுத்தபடியா Brock Lesnar. So Brock Lesnar வந்து பாத்தீங்கன்னா நேத்து முந்தா நேத்து நினைக்கிறேன். ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் ஒரு காலேஜுக்கு போயிருக்காரு. ஸோ காலேஜுக்கு போயிட்டு அங்க இருக்க ஸ்டூடெண்டோட வந்து பாத்தீங்கன்னா ரெசில் பண்ற ட்ரைன் பண்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வைரலா இப்போ போய்கிட்டு இருக்கு. Brock Lesnar ஆல்ரெடி ஒரு காலேஜ்ல படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் ஒரு ஃபுட்பால் பிளேயரா இருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்தாரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் ஒரு காலேஜுக்கு போயிட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஸ்டூடெண்டோட வந்து பாத்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்டூடெண்டோட ரெசில் பண்ற மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஷேர் ஆயிருக்கு. ஸோ brock Lesnar கூடிய சீக்கிரம் நம்ம ராயல் ரம்பிள்ல பார்க்கலாம். ஸோ இதுதான் இன்னைக்கான நாலு நியூஸ். ஸோ இந்த நியூஸ் எந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.